ஓம் ஸ்தாபகாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரः குரு சாட்சால் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. மேதகு ஆளுநர் அவர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த அறக்கட்டளையினுடைய நிர்வாகிகள், பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர்கள், மாணவமணிகள், பெற்றோர்கள், பெரியோர்கள், தாய்மார்கள் அனைவருக்கும் அடி என்று அன்பு வணக்கம். உண்மையிலேயே இது ஒரு மகிழ்ச்சியான நாள். இந்த ஒரு சின்ன பள்ளிக்கூடத்தில் எல்லாரும் கேட்குறாங்க, எப்படி ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி. உண்மையிலேயே நம்முடைய மேதகு ஆளுநர் அவர்கள் இந்த திறப்பு விழாவிற்கு வந்து இதை திறந்து வைத்து நம்மை எல்லாம் பெருமைப்படுத்தியிருக்கார்கள். எனவே அவர்களுக்கு நம் சார்பில் நம்முடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய ஆளுநர் அவர்கள் உண்மையிலேயே மிகுந்த தேசப்பற்றுள்ளவர்கள். இந்த பாரத நாடு மிகச் சிறப்பாக வேகமாக முன்னேற வேண்டும் என்பதில் மிகுந்த ஆர்வமுள்ளவர்கள். அதோடு நம்முடைய கல்வி திட்டம் சரியாக்கப்பட்டு நம்முடைய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல கல்வி கொடுக்கப்பட வேண்டும் என்பதில் மிகுந்த ஆர்வம் உள்ளவர்கள். அவர்களுடைய முன்னாள் அறிக்கையெல்லாம் பார்த்தோம்னா நமக்கு அதுக்கு தெரியும். அந்த விதத்தில் அத்தகு ஒரு நல்ல நேர்மையான தேசியத்தில் பற்றுள்ள மாணவர்களுடைய முன்னேற்றத்தில் ஆர்வமுள்ள ஒரு பெரிய மனிதர் இந்த பள்ளி கட்டிடத்தை திறந்து வைத்ததற்கு உண்மையிலே அவருக்கு நாம் நன்றி சொல்லிக் கொள்கிறோம். அவர்களுக்கு இன்னும் தினியும் அடுத்த ஒரு நிகழ்ச்சி இருக்கிறது, அதனால் நான் அதிகம் பேச விரும்பவில்லை. அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றி சொல்லி நம்முடைய அனைவர் சார்பாகவும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.